Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியரில் 5045D model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. மாடல் 2015 மாடல். ஓனர் 2 ஓனருங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் இருக்காங்க. டுவல் பிடிஓ வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. இன்ஜின் கீர் நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. 4 டயரே ஆவரேஜ் ஒரு 30% கண்டிஷன் வந்திருக்காங்க. ஜாண்டியரில் 5045D 45 HP வண்டிங்க. 2015 மாடல். வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.